Expert hub robots rental.
Robo robo robo.
அப்பா, ஸோ என்ன பண்ணும் அப்படிங்கிறது மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
Go here.
Yes, do not touch.
Welcoming greet. Guest வந்து விசிட் பண்ணுமா, வீடியோ கால் பண்ணுமா, ரோபோட்டு 13 லாங்குவேஜ் பேசுமா, சைன் அண்ட் டான்ஸ் பண்ணுமா, videos with micro auto charging reminders.
ம். ஏம்மா
12,800 purchase. இது வாங்கிடவே சொல்லலாமா? 12,800 13,
எவ்வளோ வரும்?
ஒரு 3 லட்ச ரூபா அந்த மாதிரி.
ஆ.
இவாள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஆளாம்.
ம்.
இவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லுமா, இன்ட்ராக்ட் கஸ்டமர் கூட பேசுமா, கஸ்டமர் கூட ரோபோட் பண்ணலாமா, டிஸ்பிளே ஃபுட் மெனு காமிக்குமா, வீடியோஸ் காமிக்குமா, மெனு காமிக்குமா, ஆர்டர் எடுக்குமா, ஃபுட்டை கொண்டு வந்து கொடுக்குமா, டான்ஸ் ஆடுமா, மியூசிக் போடுமா. இது 24, அதை விட டபுள் மடங்கு 25.
ம்.
இது இவர் வந்து கிளினிக், இது ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறது.
கிளினிக்.
Announcement, interact to patients.
இவர் வேற இருக்காரு.
Hello sir. Yeah,
ரெண்டுன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ?
ரெண்டெல்லாம் இல்லை, இது வந்து விற்கிறதுக்கு தான் போட்டிருக்காங்க. Promoter robot, announcement, offer, customers கூட பேசுகிறதுக்காண்டி உள்ள ரோபோட்டு இது.
ம்.
அப்போ அடுத்து இதெல்லாம் சாப்பாடு சர்வீஸ் பண்ணுறது
பாத்ரூம் கழுவுறது இது எல்லாம்.
எல்லோரும் வச்சுருக்காங்க.
ஆமாம்
எல்லாமே ரோபோ வந்து அங்கே எட்டி பார்க்குது பாரு, அங்கே பாரு,
ஆமாம்.
எட்டி பார்க்குது பாரு. ம், ஆமாம், தலைவர் எல்லாம் பயங்கரமாக எட்டி பார்க்குறாப்புலையே.
ஹலோ. ஆமாம் ஆமாம், ராணுவ இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, ஆமாம். என்ன என்ன என்ன?
ஹலோ Hello hello.
Please do not touch அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆ.
ஸோ எல்லாமே வந்து பயங்கரமாக அப்படியே ரெக்கக்னைஸ் பண்ணுது.
இங்க பாருங்க, பாக்கு காமிதான் திரும்பி. ஹலோ ஹலோ
தம்பி அங்கே பாரு, நீ பேசினோடனே ஒன்றே தான் பார்க்குது இல்லை?
ஹலோ ஹலோ.
எம்மா,
நீங்கள் சிரிச்சோன்னா நம்மளை பாக்கு, நம்ம பேசணும்னு இங்கே பாக்கு, கையை எப்படி கொண்டு வந்து பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பர்ட்
எப்பா, ஆ ஆ எல்லாம் எட்டி பார்க்குது பாரு, நீ என்ன வாசிக்கிற எல்லாம் பார்க்குது பாரு, கண்ணை சிமிட்டுது. ஆ, பயங்கரமாக இருக்குப்பா.
என்ன நம்மளை வந்து பிடிச்சிடக்கூடாது தான் பயமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஆனில் தான் இருக்காப்புல.
அதுவும் ஆனில் தான் இருக்கு.
இங்கே வாங்குறதுக்கு வந்து ஆட்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி அதை டச் பண்ணி காட்டுறாரு தான்.
பரவாயில்ல. ஆமாம். ஸோ என்ன பண்ணுற அப்படிங்கிறது காமிக்குது.
ஆமாம், அவர் டெமோ சொல்லிட்டாரு.
ஆமாம், அது என்ன பண்ணும் அப்படின்னு டெமோ காமிக்கிறாரு. அங்கே பாருங்க.
ஸோ அப்படி எடுக்க விடக்கூடாது பண்ணுவேன். ரோபோ என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ அங்கே டெமான்ஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்க. ஸோ என்ன வெப்சைட்டில் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா இங்கே வந்துட்டு இது காமிக்குங்க.
இது காட்டுது பாருங்க, அதான் இது காட்டுது பாருங்க.
ஆஹா,
Hi.
yeah, thank you. கம்மி customer care, information point, delivery, sanitation robot. அப்பா,
நம்மளுக்கு பாத்ரூம் கழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. அழகா கழுவுது தான் உள்ள பாப்போம்.
அப்படியா?
ஆமா, கேளுங்க, இவர் நம்ம இவர்கிட்ட கேளுங்க, நீங்க சொல்றாரு பாருங்க.
என்ன நம்ம ஆள் பார்க்குறாரு?
Bathroom cleaning,
Do you have one that cleaning?
Now we have cleaning robots. This one.
ஓஹோ,
Like this robots are commercial cleaning type robots.
oh okay.
Bathroom எல்லாம் கிளீன் பண்ணுமா கேளுங்க.
ம்.
இல்லை, அதான் clean பண்ணுது
You have one that here?
Huh? That one now in our warehouse.
You have in our warehouse?
Oh,
Oh, because we have a guest house where we have 20 rooms.
okay.
So,
Then that's another types robots also we have as a vacuum types robots. Vacuum. It's a commercial cleaning.
vacuum, only cleaning, eh? Vacuum cleaning.
Vacuum.
Oh,
So
இந்த bathroom cleaning.
that also you can use in the bathrooms.
oh, washroom also it will clean.
So it also mopping option is there like this robots.
Mopping option also is there. Oh.
ஆ, எவ்வளோன்னு கேளுங்கக்கா.
So you don't have here.
Hmm?
You don't have here stock.
No.
Oh. So you have a video where we can watch?
If you want me, I will send the video in your email.
Ah. Yeah. Can I give my email?
Just you give the email, I will send the video.
Yeah.
Rent भी कर सकते हैं और
நான் பார்த்துட்டேன் அந்த வீடியோல.
Yeah.
உட்காருங்களா?
You correct.
ஆ, அழகா பண்ணுது.
Your name,
Rajendran, RAJEN DRAN.
last name,
Duraisamy, DURAI SAMY.
DU RAI SAM.
India.
Mobile number,
India.
India, 91
91 866 805 1664.
866 805 1664.
TD Rajendran, TD RAJEN RAJENDRAN @gmail.com.
Company
BIBLE
BABLE
space LEAGUE.
LAGU.
GUE.
And the information about the cleaning robot, right?
Yes, yes.
Okay, you can get these details in your email.
Okay. Thank you so much. And we'll come back. We are staying here for 3 days. We'll come back. Thank you. Okay. So இதுதான் ரோபோட்டிக் ஷாப்பு.
தேவையில்லாம இவ்வளோ பைசா செலவழிக்கிறதுக்கு தான்.
ஆமாம், ஒன்று வாங்கி போட்டுடலாம்ல?
ஆமாம் தான், அழகா பாத்ரூம்லாம் அவ்வளோ நீட்டாக கழுவுது தான்.
அப்படியா?
ஆமாம், சுற்றி.
ஸோ பிரேமா, இப்போ நீ தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு.
ஆ.
எங்கள் சென்டருக்கு வந்து
ஒரு ரோபோட் வாங்கினா ரொம்ப நல்லது. ஏன்னா நல்லா அழகாக க்ளீன் பண்ணுது.
ம்
ஆல்ரெடி வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
ஆ
அதனால எப்படியாவது ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
ஆ ஸோ அதனால்
ஏன்னா ஆட்களை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இதை நல்லா கழுவல, அதை செய்யலை, இதை செய்யலைன்னு சொல்றதுக்கு இது நம்ம சொல்லவே வேண்டாம். அவ்வளோ நீட்டாக அழகாக கழுவிட்டு அழகாக அடுத்த ரூமுக்கு போயிட்டு கழுவிடுது. அதனால நம்ம ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிடும்.
அதனால் ரோபோவே போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டியோ?
ஆமாம், ஆட்களே வேண்டாம். எல்லாத்துக்குமே போட்டால் நல்லா தான் சமைக்குது அழகா.
அப்படியா?
ஆமாம், சமைக்கிற ரோபோவும் இருக்குது.
ம்.
மீட்டிங்கெல்லாம் வந்து அவ்வளோ பேருக்கு சமைக்க சொன்னால் அது பாட்டு சமைச்சு வந்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் இப்போ ஒய்ஃப் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காப்புல. அதனால் இந்த வீடியோ தான் பார்த்துருக்கோம். இப்போ வந்து என்கொயரி பண்ணியிருக்கோம், இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம், வீடியோ அனுப்புகிறேன்னு இருக்காங்க. அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ரோபோ வந்து இங்கே ஸ்டாக்கில் இல்லையா?
பாத்ரூம் இல்லை, எல்லாமே
ஆமாம், அதனால் அந்த
ரூமு, கெஸ்ட் ரூம் எல்லாமே ஃபுல்லாகவே அது க்ளீன் பண்ணிடும்.
க்ளீன் பண்ணிடுவோம். அதனால் அந்த ரோபோ வந்த உடனே அதுக்கப்புறம் அதை வந்து பார்ப்போம், டெமோ என்னன்னு கேட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு சமையலுக்கு ட்ரை பண்ணுவோம்.
அடுத்த பார்க்கலாம். கடைசியில் வந்து எல்லாத்துக்கும் ரோபோ தான். Thank you, thank you, thank you for வாட்சிங்.